ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சந்தியா ராக சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சாரு வந்து பார்த்தோம்னா ரகுராம வீட்டுக்கு வராங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, என் கல்யாணத்தை வேணால் நீங்கள் வந்து தடுத்து நிறுத்திருக்கலாம், ஆனால் நான் வந்து என் வீட்டுக்கு போக மாட்டேன். நான் இந்த வீட்டில் தான் நான் இருந்துட்டு இருந்தேன், இன்னமும் இந்த வீட்டில் இருக்க தான் நான் ஆசைப்படுறேன். அதனால உங்களுக்கு விருப்பம் இருந்தால் என்னை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் எந்த ஊர் பஞ்சாயத்தை கூட்டி நீங்கள் வந்து என் கல்யாணத்தை தடுத்து நிறுத்துனீங்களோ அதே ஊர் பஞ்சாயத்தில் அந்த இடத்துல தான் நான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரு அங்கேருந்து கிளம்பி போயிருந்தாங்க. அப்போ நல்லா மழை பெய்யுது. இந்த மழையில நனைஞ்சிக்கிட்டே சாரு உட்காந்துருக்குறாங்க. அப்போ இதெல்லாம் பார்த்துட்டு இங்கே என்ன பண்ண போறாரோ ரகுராம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினச்சிட்டு இருக்கும்போது ரகுராம் பார்த்தோன்னா சாருவை கூப்பிடுறதுக்காக போறாங்க. கொஞ்ச நேரத்தில் சாருவை அழைச்சிட்டு அவங்க நேராக வீட்டுக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ரகுராம் சொல்றாங்க, சீனுவோட கல்யாணத்தை தான் தடுத்து நிறுத்தினேனே தவிர சாரு மேல எந்த தப்புமே கிடையாது. சொல்லப்போனா அவன் மனசுல ஆசையை வளர்த்தது நம்ம தான். அவன் அந்த வீட்டில் இருக்கும்போது எந்த அளவுக்கு நல்லதா இருந்தான்னு எனக்கு தெரியும். ஆனா அவங்க அப்பா செய்த தப்புக்கு நம்ம அவளை தண்டிக்கிறது நியாயம் கிடையாது. அதனால தான் நான் அவளை வந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேனே தவிர மற்றபடி சீனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு அந்த ஆசையில நான் கூட்டிட்டு வரல. சீனுவோட கல்யாணம் நின்னது நின்னதுதான், அதுக்கும் சாருவை நான் அழைச்சிட்டு வந்ததுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆனா சாரு நிலைமையில வந்து யார் இருந்தாலும் நான் என்ன முடிவு எடுத்திருப்போனோ அதுதான் நான் இப்போ எடுத்திருக்கிறேன். சாரு மேல எந்த தப்புமே கிடையாது. அதனால தாராளமா அவளை அந்த வீட்டுல இருந்து நம்ம இருக்க வைக்கலாம் அப்படிங்கிறாங்க. இது சொன்னதுமே எல்லாருக்கும் கொஞ்சம் குழப்பமா இருக்குது. ஆனா பத்மா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க இதை பார்த்துட்டு. ஆனா சீனுவுக்கும் அப்பாவுக்கும் வந்து இதுல கொஞ்சம் கூட சம்மந்தமே கிடையாது. எதுக்காக இந்த மாதிரிக்கு ஒரு முடிவு எடுத்தாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து ரொம்பவே குழப்பத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்ததை பார்த்தோம்னா சீனுவை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து மாயா வந்து காலேஜுக்கு கிளம்புறாங்க. கிளம்பும் போது நான் சரி நான் ஆட்டோவில் கிளம்பி போறேன் அப்படிங்கும்போது அப்போ ரகுராம் சொல்றாங்க, எதுக்கு மாயா நீ ஆட்டோவில் போய்கிட்டு சீனுவோட பைக்லேயே போ அப்படிங்கும்போது இல்லை இல்லை அதெல்லாம் வேண்டாம், நான் ஆட்டோலேயே போய்க்கிட்டுது அப்படிங்கிறாங்க. உடனே சாரு அங்கேருந்து ஓடி வராங்க. என்ன மாயா உனக்கே காலேஜுக்கு டைம் ஆகி போச்சுது, இன்னமும் நீ ஆட்டோவில் போய் சேர்றதுக்குள்ளே டைம் ஆயிரும், எதுக்காக நீ சீனுவோட பைக்லேயே போ அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சாருலேருந்து எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ சாரு சொல்கிறாங்க, என்ன மாயா நான் சொல்றது கரெக்டு தானே, இதுக்கு போல நீ ஆட்டோவை பிடிச்சி போகணுன்னா ரொம்பவே லேட் ஆயிரும், நீ சீனு கூட பைக்லேயே போ, ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படிங்கவும் அப்போ ரகுராம் பார்த்துட்டு இதை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க. சாரு இந்த அளவுக்கு மனசு மாதிரி சொல்லுவான்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, அவ இந்த அளவுக்கு பக்குவமாக பேசுறா அப்படின்னு சொல்லி ரகுராமன் சொல்றாங்க. ஆமா மாயா நீ சீனு கூடயே போ அப்படிங்கும்போது அப்போ சீனுவும் வந்து சரி வா மாயான்னு சொல்லிட்டு அவங்க பைக்ல கூட்டிட்டு போறாங்க. அப்போ பார்த்தோம்னா மாயா வந்து இன்னொரு இடத்துக்கு போக சொல்லவும் அவங்க எதுக்கு அப்படின்னு சொல்றாங்க. நான் சொல்ற இடத்துக்கு நீ போ அப்படின்னு சொல்லவும் அப்போ சீனுவும் அங்கே கூட்டிட்டு போறாங்க. அங்கே போனதுமே பார்த்தோம்னா எதுக்காக என்ன பேங்குக்கு கூட்டிட்டு வந்து அப்படிங்கும்போது உனக்கு வந்து பிசினஸ் பண்றதுக்காக லோன் வேணும்னு கேட்டு அலைஞ்சே இல்லை, உனக்கு லோன் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே சீனு ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க. அப்போ மாயா கிட்ட சொல்றாங்க, மாயா உண்மையை சொல்ல போனா என்னை நல்லா புரிஞ்சுக்கிட்டது நீ தான். நான் பிசினஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வந்து எவ்வளவோ நான் வந்து முயற்சிலாம் பண்ணினேன். ஆனால் யாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணவும் இல்லை, எனக்குன்னு ஒரு பிஸ்னஸ் அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு யாருக்கும் தோணவும் இல்லை. ஆனால் உனக்கு தோணுச்சு பத்தியா, உன்னால தான் எல்லாமே அப்படிங்கிறாங்க. அப்போ மாயா சொல்கிறாங்க, நீ யாருடைய கையும் எதிர்பார்க்கக்கூடாது, நீயே வந்து சொந்தமாக ஒரு தொழிலை தொடங்கி அதில் நீ முன்னேறி காட்டணும் அப்படிங்கிறாங்க.
ஆமாம் மாயா, நீ ஆசைப்பட்டபடி எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லவும் சீனுவை பார்த்து மாயா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா சாருவை தான் காட்டுறாங்க. சாரு வந்து யாருக்கும் தெரியாமல் மகாலிங்கத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ மகாலிங்கம் கேட்குறாங்க, என்ன சாரு, நம்ம போட்ட திட்டப்படி எல்லாம் சரியாக நடந்துச்சா அப்படிங்கும்போது, ஆமாப்பா நம்ம போட்ட திட்டப்படி நல்லாவே எல்லாம் சரியாக நடந்துச்சுது, நானும் வந்து இந்த வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே மகாலிங்கம் ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க. நான் ஆனால் பயந்துட்டே தான் இருந்தேன், இது நடக்குமோ நடக்காதோன்னு. ஆனால் உன்னுடைய நடிப்பை வந்து ரகுராம் நம்பி அவர் வீட்டுக்கே உன்னை கூட்டிகிட்டு போயிட்டான் பாத்தியா அப்படிங்கும்போது அப்போ சாரு சொல்கிறாங்க, என்னப்பா என்ன சாதாரணமாக நினச்சிட்டிங்களா? நான் எப்படிப்பட்டவன்னு உங்களுக்கு தெரியும்ல, நீங்கள் வேணால் வந்து சொதப்பியிருக்கலாம், ஆனால் நான் அப்படி கிடையாது. சீனுவை நான் அடைஞ்சே தீரணும், அதுக்காக நான் எந்த நாள் பண்ணதுக்கு நான் தயாராக இருக்கிறேன், எந்த எல்லைக்குனாலும் நான் போவேன்ப்பா அப்படிங்கிறாங்க. அப்போ மகாலிங்க சொல்கிறாங்க, இங்கே பாரு சாரு, இதுக்கு மேலே நீ உன்னை பற்றி யாருக்கும் எந்த வித சந்தேகமும் வந்துடக்கூடாது, நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு படியும் நீ ரொம்பவே கவனமாக எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறாங்க. ஆமாப்பா நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் என்ன ரொம்ப நல்லவளாக நடிக்க வேண்டியதாக இருக்குது, அதுக்கு தான் ரொம்பவே எனக்கு கஷ்டமாக இருக்குப்பா அப்படிங்கும்போது, என்ன பண்ணுறதுக்கு சாரு, அதெல்லாம் நம்மளுக்கு வரவே வராது, ஆனால் என்ன பண்ணதுக்கு, அந்த வீட்டில் நீ இடம் பிடிக்கணும், அது மட்டும் இல்லாமல் ரகுராம் மனசில் நீ இடம் பிடிக்கணும், எப்போ வந்து அந்த ஊர் பஞ்சாயத்தை கூட்டி இந்த கல்யாணத்தை வந்து நிறுத்தினானோ அவனே வந்து உனக்கும் சீனுவுக்கும் கல்யாணத்தை நடத்தி வைக்கணும், அந்த அளவுக்கு நீ ரகுராம் மனசுல நீ இடம் பிடிக்கணும், அதுக்காக நீ நல்ல மாதிரி நடிச்சுதாம்மா தீரணும் அப்படிங்கிறாங்க. அப்போ சாரு சொல்கிறாங்க, ஆமாப்பா, ஆனால் என்ன நான் உங்கள்கிட்ட ஃபோன் பேசுறது வந்து யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது, நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுற வரைக்கும் நீங்கள் வந்து எனக்கு பண்ணிடக்கூடாதுப்பா அப்படிங்கிறாங்க. எந்த விதத்துலையும் யாருக்குமே நம்மளை பற்றின சந்தேகம் வந்துடக்கூடாது அப்படிங்கும்போது, ஆமா சாரு நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், சரி நீ ஃபோன் பண்ணுற வரைக்கும் நான் பண்ணவே மாட்டேன், ஆனால் நீ ரொம்பவே கவனமாக இருக்கணும் சாரு அப்படிங்கும்போது சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா சாரு நினைக்கிறாங்க, இந்த சீனுவை கூட மாயாவை வந்து பைக்கில் அழைச்சிட்டு போன்னு என் வாயாலேயே சொல்ல வச்சுட்டாங்களே. சீனு கூட மாயா வந்து பைக்கில் போகும்போது எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா, ஆனால் எல்லாத்தையும் நான் அடக்கிட்டு இப்போ இருந்துக்கிட்டு இருக்கிறேன், இது எல்லாத்துக்கும் காரணம் சீனுவை நான் கல்யாணம் பண்ணியே தீரணும், அதுக்காக தான் எல்லாத்தையும் நான் பொறுத்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரு வந்து அவங்களுக்குள்ளே அவங்க பேசிட்டு போகிறாங்க. அடுத்ததை பார்த்தோம்னா ஜானகியை தான் காட்டுறாங்க. அப்போ ஜானகி வந்து ரகுராம்கிட்ட சொல்கிறாங்க, என்னங்க சாருவை நீங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டீங்களே, இது சரியா தப்பான்னு கூட எனக்கு தெரியல, ஆனால் வந்து சாரு நம்ம வீட்டில் இருக்குது, இது சரியாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ ரகுராம் சொல்கிறாங்க, என்ன ஜானகி நீ இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிற, சாரு வந்து நீ மகாலிங்கத்தோட பொண்ணுன்னு பார்த்தா தான் உனக்கு தப்பா தோணும், நீ வந்து சீனுக்கு பார்த்து வச்சிருக்கிற பொண்ணு நினைச்சாதான் நீ தப்பா தோணும், அதை அந்த கல்யாணமே செல்லாதுன்னு சொல்லிட்டு ஊர் பஞ்சாயத்துல என்ன சொல்லிட்டோம்ல, மகாலிங்க பண்ணின தப்புக்கு சாரு என்ன பண்ணுவா, சாரு இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் ரொம்ப நல்ல பொண்ணா தானே இருந்துட்டு இருந்தா, சொல்லப்போனா இப்பவும் பாரு சீனு கூட மாயாவை சேர்த்து வச்சு அவள் பைக்கில் போக சொன்னா அப்போ அவள் மனசுல எதுவுமே இல்லைன்னு தானே அர்த்தம், அவள் மனசுல எந்த தப்புமே கிடையாது, அவள் எதுவுமே கலங்கம் இல்லாதவா, அதனாலதான் நான் அவளை நம்ம வீட்டுக்கு நான் வரவழைச்சேன், அவள் வந்து இப்போ அவன் வீடே வேண்டான்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டா, அப்போ நம்மளை நம்பி தானே வந்திருக்கிறா, அப்படி இருக்கும்போது நான் எப்படி அவளை விட முடியும், அதுக்காக தான் நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன், மற்றபடி சீனுவுக்கு திரும்பவும் சாருவை கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கூட நினைப்பே கிடையாது, சொல்லப்போனால் சாருக்கு கூட அந்த நினைப்பு கிடையாது அப்படிங்கிறாங்க.
அப்போ ஜானகி சொல்கிறாங்க, என்னமோ நீங்கள் சொல்கிறீங்கங்க, ஆனால் நீங்கள் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும்னு எனக்கு தெரியும். ஆனாலும் என் மனசில் என்னமோ மாதிரி இருக்குது அப்படிங்கும்போது, நீ எதையும் நினச்சி நீ வந்து நினச்சிட்டு இருக்காத. நீ மகாலிங்கத்தை நினைக்கிறனால தான் உனக்கு சாருவை பார்த்தா தப்பாக தோணுது. நீ மகாலிங்கத்தை பற்றியே நினைக்காத, சாரு வந்து ஒரு நல்ல பொண்ணு, அதை மட்டும் நினச்சிப்பாரு அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயாவை தான் காட்டுறாங்க. அப்போ ஜானகி வந்து மாயா பக்கத்தில் வராங்க. என்ன மாயா, சாரு நம்ம வீட்டில் இருக்கிறது நினச்சா உனக்கு வந்து எதுவும் தப்பாக படலையே அப்படிங்கும்போது அப்போ மாயா சொல்கிறாங்க, இல்லையே சாருவை பார்த்தா ரொம்ப நல்லவளமாக தான் இருக்குது. நம்ம வந்து முன்னாடி மாதிரிக்கு நினச்ச மாதிரிக்கு இல்லை. காலையில் பாருங்களேன், என்னையும் சீனியும் சேர்த்து பைக்கில் போக சொன்னா அப்போ அவ மனசில் எப்படி ஏதாவது ஒரு கலங்க இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவ போக சொல்லியிருக்க மாட்டாள் அப்படிங்கும்போது, சரி மாயா, நீயே இந்த அளவுக்கு தெளிவாக பேசும்போது அப்போ நான் எதுக்காக இந்த மாதிரிலாம் உன்னை போட்டு குழப்பணும், சரி நீ போய் தூங்க போ அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அப்போ மாயா தூங்குறதுக்காக ரூமுக்கு வராங்க. அப்போ அங்கே சாரு வந்து மாயாவை கூப்பிடுறாங்க. என்ன சாரு இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு, நீ தூங்கலையே அப்படின்னு மாயா கேட்கும் போது, இல்லை எனக்கு தூக்கமே வரல, அதனால தான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. என்கிட்ட என்ன பேச போற அப்படிங்கும்போது, இல்லை மாயா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பற்றி கேட்பேன், நீ வந்து உண்மையை சொல்லணும் அப்படிங்கும்போது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் திரும்பவும் இந்த வீட்டுக்கு வந்திருக்கிறேன்னு அதை பற்றி உனக்கு வந்து ஏதாவது தப்பாக படலைல அப்படிங்கும்போது, என்ன சாரு இந்த மாதிரிக்கு நீ பேசிட்டு இருக்கிற, பெரியப்பா வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காருன்னா கண்டிப்பாக வந்து அவர் வந்து 1000 தடவை யோசனை பண்ணி தான் உனக்கு கூட்டிகிட்டு வந்திருப்பாரு, அவர் தப்பு பண்ண மாட்டார், அதனால நானும் சொல்கிறேன் நீ வந்து தப்பான பொண்ணு கிடையாது, எனக்கு என்னமோ உங்ககிட்ட கோவம் இருந்தது உண்மைதான், ஆனால் இப்போ எனக்கு அந்த மாதிரிக்கெல்லாம் எந்த எண்ணமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே எங்கள் சீனு வந்திருந்தாங்க. அப்போ சீனு வந்து மாயாட்ட பேசுறதுக்காக வரும்போது அப்போ சாரு சொல்கிறாங்க, என்ன நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக பேசுறேன்னு சொல்லிட்டு சீனு உன்னை பார்க்க வந்திருக்கிறான், நான் எதுக்காக இடைஞ்சலா நிற்கணும், நான் அங்கேருந்து கிளம்பி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரு அங்கேருந்து கிளம்பி போயிருந்தாங்க. அப்போ மாயா சொல்கிறாங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை சாரு, நீ இரு அப்படின்னு சொல்லும் போது, இல்லை இல்லை நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக பேசுங்க, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரு அங்கேருந்து கிளம்பி போயிருந்தாங்க. போனதுக்கப்புறமா சீனு வந்து மாயாட்ட கேட்குறாங்க, இந்த சாரு வந்து திடீர்னு ரொம்ப நல்லவளாக இருக்கிறாள், உண்மையிலேயே அவன் நல்லவளாயிட்டாளா இல்லைன்னா நல்லவ மாதிரிக்கு அவன் நடிச்சிட்டு இருக்காளா அப்படிங்கும்போது, என்ன நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற அப்படின்னு மாயா கேட்குறாங்க. சாரு உண்மையிலே நல்ல பொண்ணாதான் ஆயிட்டா அப்படிங்கிறாங்க. இப்படி பேசிட்டு இருக்கும்போதே அங்கே மணியும் வந்துருந்தாங்க. அப்போ மாயாட்ட சொல்கிறாங்க, இல்லை எனக்கு என்னமோ சாரு வந்து ஏதோ ஒரு திட்டத்தை தீட்டி தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்காளோ அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது அப்படிங்கிறாங்க. என்ன நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க மாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் சாரு யாரோட பொண்ணு, மகாலிங்கத்தோட பொண்ணு. மகாலிங்கம் வீட்டுக்கு நாங்கள் போனபோது அவன் என்னங்க எப்படிலாம் கேவலப்படுத்தினா தெரியுமா, சொல்ல பொண்ணாக்கி எங்களுக்கு எந்த சொத்துமே இல்லைன்னு தெரிஞ்சதுமே எங்களை வீட்டை விட்டே அவன் போக சொல்லிட்டான். அப்படிப்பட்டவளுக்கு பொண்ணாக்க இவ, அப்போ இவ சும்மாலாம் வந்திருக்க மாட்டா, இவ ஏதோ திட்டத்தை போட்டு தான் வந்திருப்பாளே எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி சந்தேகப்படுதாங்க.